Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தீபாவளி ஸ்பெஷலா மொறு மொறு முறுக்கு தான் பார்க்க போறோம். தீபாவளி டைம்ல மட்டும் தான் அதிகமான snacks செய்வோம். அதுவும் நம்ம அதிகமான அளவுல செய்வோம். பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கொடுக்கறதுக்காக. நான் இன்னைக்கு ரெண்டு வகையான முறுக்கு செஞ்சு காமிக்க போறேன். குட்டி முறுக்கும் பெரிய முறுக்கும். குழந்தைங்களுக்குலாம் அந்த மாதிரி குட்டி குட்டியா செஞ்சு கொடுத்தா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு கிலோ அளவுக்கு முறுக்கு எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்தை ஃபர்ஸ்ட் பேன்ல சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல்லா ஸ்லோ பண்ணிட்டு அதை வறுக்கணும். அப்பதான் ஈக்குவலா எல்லா பக்கமும் கருகாம ஒரே மாதிரி லெவல்ல நமக்கு வறுத்து வரும். வறுத்து வருது எப்படி தெரியல, கலர் மாற வரைக்கும் நீங்க வறுத்தீங்கன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால கையில லைட்டா சூடு இருக்கான்னு கொஞ்சம் பருப்பை எடுத்து புடிச்சு பாருங்க. சூடு வந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பொரிகடலை சேர்த்துக்கலாம். எந்த கப் அளவால உளுந்து எடுத்தோமோ அதே கப் அளவால ஈக்குவலா பொரிகடலை எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கலாம். பொரிகடலைனா ஒண்ணும் இல்லைங்க, உடைச்ச கடலை தான். இந்த மாதிரி முழுசான உடைச்ச கடலை தான் சேர்க்கணும் கிடையாது, பாதியா இருக்கிற உடைச்ச கடலையும் சேர்த்துக்கலாம். இதையுமே ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு வறுக்கணும். ஈக்குவலா எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இதையுமே கையில லைட்டா பிடிச்சி பாருங்க. சூடு வந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்து இதை ஃபைன் பவுடர் அரைச்சு எடுக்க போறோம். உளுந்து தனியா, பொரிகடலை தனியா, ரெண்டையுமே தனித்தனியா தான் அரைச்சு எடுக்க போறோம். மிக்சி ஜார்ல ஃபர்ஸ்ட் உளுந்து சேர்த்து அரைச்சு எடுத்துக்கலாம். கொரக்கொரன்னு அரைக்காதீங்க, நல்லா பவுடர் மாதிரி அரைச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பொரிகடலையை பவுடர் பண்ணி அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சாலும் பரவாயில்ல, இதை நம்ம ஜலிச்சு தான் யூஸ் பண்ண போறோம். ரெண்டரை அரைப்படி அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதோட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா ரேஷன்ல அரிசியா வாங்கிட்டு வந்து வெயில கழுவி காய வச்சு மிஷின்ல அரைச்சி எடுத்துட்டு வந்த பச்சரிசி மாவு தான். சப்போஸ் உங்ககிட்ட பச்சரிசி மாவு இல்லைனாலும் பரவாயில்ல, கடைகள்ல இருக்கிற பச்சரிசி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுல பச்சரிசி இருந்துச்சுன்னா அதை கழுவி வெயில காய வச்சு மிக்சியில கூட அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு எல்லாத்தையும் இப்ப நம்ம ஜலிக்க போறோம். ஏற்கனவே நான் ஜலிச்ச மாவு தான், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் மறுபடியும் ஜலிச்சு காமிக்கிறேன். ஜலிக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குருணை நமக்கு எல்லாமே இருக்கும். அந்த வேஸ்டேஜ்லாம் எடுக்கிறதுக்காக தான் ஜலிக்கிறோம். இதோட போட்டு முறுக்கு சுடலாம். முறுக்கு சுடும் போது கொஞ்சம் வெடிக்கிற பிரச்சனை வரும். அதனால ஜலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஜலிச்சதுல வேஸ்டே இல்லை, ஏன்னா இதை நான் ஏற்கனவே நான் ஜலிச்சிருக்கிறதுனால எனக்கு சுத்தமாக வேஸ்ட் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து உளுந்து மாவு வந்து ஜலிச்சுக்கலாம். எல்லா பொருளுமே ஜலிச்சு தான் யூஸ் பண்ணணும். டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிடாதீங்க. முறுக்கு வந்து திரி திரியா வர ஆரம்பிச்சு கரெக்டாக நமக்கு பர்ஃபெக்டாக வராது. அதனால ஜலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா உளுந்து. இதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து பொரிகடலை மாவு ஜலிச்சிக்கலாம். பொரிகடலை மாவுலையுமே நமக்கு லைட்டாக குருணை வரும். மொத்தமாக மூணு மாவு தான் சேர்த்துருக்கோம். பச்சரிசி மாவு, உளுந்த மாவு, பொரிகடலை மாவு. பொரிகடலை மாவு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். போட்டால் கொஞ்சம் நமக்கு முறுக்கு கிறிஸ்பினஸாக இருக்கும். அந்த ரீசனுக்காக தான் பொரிகடலை மாவு சேர்க்குறோம். மாவு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளு ஃப்ளேவர் டேஸ்ட்காக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமத்தை டேரெக்டாக சேர்க்காம கையில் அந்த மாதிரி தேய்ச்சிட்டு போடுங்க. அப்போதான் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே இறங்கும். ஆயிலில் போட்டு பொரிக்கிறதுனால கொஞ்சமாக ஓமம் சேர்க்கணும், டைஜஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பெருங்காயத்தூள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெய் எதுக்காகனா நம்ம எடுத்து வச்சுக்க மாவுல ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். சூடாக இருக்கிற எண்ணெய் தான் சேர்க்கணும், ஆறு எண்ணெய் சேர்க்கக்கூடாது. சூடாக இருக்கும்போது சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு அந்த முறுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிரன்ச்சியாக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா இருக்கும். ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு அந்த கிரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும். அதுக்காக தான் எண்ணெய் சேர்க்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சூடாக இருக்கிற எண்ணெயை அப்படியே இந்த மாவுல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். சூடாக இருக்கிற எண்ணெயை மாவுல ஊற்றும் போது முறை முறையாக சுருன்னு வரணும். எல்லா மாவுலையும் பரவுற மாதிரி இந்த எண்ணெயை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எல்லா முறுக்குமே நமக்கு ஒரே ஈவனாக மொறு மொறுன்னு இருக்கும். சூடாக இருக்கிற எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால கரண்டியில மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கையில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்பதான் எல்லா பக்கமும் நல்லா இருக்கும் முறுக்கு snacks சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் தான் ஹீட் பண்ணி ஊற்றணும் கிடையாது. பட்டர் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட ஹீட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் ஹீட் பண்ணி தான் சேர்க்கணும். அப்பதான் நமக்கு அந்த snacks வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி கையில லைட்டா பிடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு தெளிச்சு மாவை ஃபுல்லா கெட்டியை பிசைஞ்சு எடுத்துக்க போறோம். நான் இன்னைக்கு அதிகமான குவான்டிட்டி செய்ய போறேன். ஒரு கிலோ முறுக்கு அளவுக்குனால அதனால பெரிய பாத்திரமா எடுத்து மாவை ஃபுல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதுவே நீங்க அரை கிலோ பண்ற மாதிரி இருந்தா அதுக்கேற்ற மாதிரி உளுந்த மாவு சேர்த்துக்கோங்க. பொரியல்ல பாதி அளவு சேர்த்துக்கோங்க. எப்பவுமே ஃபெஸ்டிவல்னா அதிகமான குவான்டிட்டி செஞ்சாதான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணவும் முடியும். கம்மியான குவான்டிட்டி செஞ்சா பத்தவும் பத்தாது. நம்ம வீட்டுக்கே முதல்ல பத்தாது. பிள்ளைங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றது கரெக்டா இருக்கும். அதனால இந்த மாதிரி செய்யும் போது அதிகமான குவான்டிட்டி செஞ்சு வச்சிருங்க. தேவைப்படும் போதெல்லாம் அப்பப்ப எப்பெல்லாம் snacks தேவையோ சாப்பிட்டுக்கலாம். கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த முறுக்குலாம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். வீட்டில் நம்ம செய்யும் போது எந்த செலவுமே இருக்காது. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸே போதுமானது. டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம கையில் நம்மளே எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறோம் snacks நம்ம இன்னும் நமக்கு ஹாப்பியாகவும் இருக்கும். இந்த மாவை உடனே பிசைஞ்ச உடனே செய்யாமல் கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் இல்லை ஆஃப் அன் அவர் இந்த மாதிரி ரெஸ்ட் விட்டுட்டு செய்யுங்க. முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். மாவு ஊறினதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த உப்பு எல்லாமே ஊறி போய் நல்லாயிருக்கும். அதான் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்க போகிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் நமக்கு ஆயில் ஃப்ளேவர் எதுவுமே இருக்காது. snacks அதிகமான குவான்டிட்டி சாப்பிடலாம், நல்லாவும் இருக்கும். ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கு. கை வச்சு பார்க்கும்போது தெரியும். ரெண்டு வகையான முறுக்கு செய்ய போறேன். ஃபர்ஸ்ட் நான் சின்ன முறுக்கு செஞ்சு காமிக்கிறேன். முறுக்கு அச்சுல பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு அச்சு கிட்ட இருக்கும். நிறைய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அச்சு நான் எடுத்திருக்கேன். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா செல்லோ டேப்பால ஃபுல்லாக ஹோல்ஸ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். சென்டர் ஹோல்ஸ் மட்டும் தான் டேப் போடாம வச்சிருக்கேன். அதுலதான் நான் murukku போட போறேன். இந்த மாதிரி பண்ணும்போது murukku நமக்கு நடுவுல மட்டும் வரும், கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும், பிள்ளைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Murukku குழவிக்குள்ள போடுற மாதிரி ஒரு அளவுக்கு மாவு எடுத்து அதை ஃபுல்லா ஸ்டஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டா ப்ரெஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கரெக்டா ஈஸியா இருக்கா, அழுத்தம் கொடுக்காம இருக்கா அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் murukku புளிய ஆரம்பிங்க. மீதி இருக்கிற மாவை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு வாழலையில எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன முறுக்கா நான் போட போறேன். Murukku பிழியும் போது அகலமா வச்சு பிழியாம நடுவுலயே வச்சு பிழியுங்க. அப்பதான் சின்ன murukku மாதிரி பண்ண முடியும். சூடா இருக்கிற எண்ணெயில பிழிஞ்ச முறுக்கெல்லாம் ஒன் பை ஒன்னா போட்டுக்கலாம். வாழையில ஈஸியா இருக்கும் எடுக்கிறதுக்கு, கஷ்டமே இருக்காது. நிறைய பேர் ஜல்லிக்கட்டையில கூட போடுவாங்க. நீங்க ஜல்லிக்கரண்டி கூட யூஸ் பண்ணி கூட அந்த சின்ன murukku போட்டுக்கலாம். போட்ட உடனே கரண்டியை போடாதீங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு கரண்டியால லைட்டா மட்டும் திருப்பி விடுங்க. ஈவனா எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். ஸ்டவ் ஸ்லோலே இல்லாம ஹைலே இல்லாம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுதான் இதை பொரிச்சு எடுக்கணும். அப்பதான் ஈக்குவலா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பொரிச்சு வரும். நான் செய்யற அளவுகளோட செஞ்சீங்கன்னா உண்மையிலேயே murukku சூப்பரா இருக்கும். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு சொல்வீங்க டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சுன்னு. ஏன்னா நான் சொல்ற அளவுகள் கரெக்டா இருக்கும். உளுந்து எவ்வளோ போடணும், அதே மாதிரி பொருள்ல எவ்வளோ போடணும் எல்லாம் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்க. இந்த தீபாவளிக்கு உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளோ சூப்பரா மொறு மொறுன்னு டேஸ்டா இருக்கும். Murukku எல்லாமே கலர் மாறிடுச்சு, உங்களுக்கே தெரியும். இதை ஆயில இருந்து ட்ரை பண்ணிட்டு நம்ம அப்படியே எடுத்து ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பெரிய murukku போட்டு காட்டுறேன். அதே மாதிரிதான் மூணு ஹோல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த அச்சு எடுத்திருக்கேன். அதுல இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியை லைட்டா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலாப்புல லைட்டா புழிஞ்சு விட்டீங்கன்னா போதும், அழகா சூப்பரா வரும். கடையில விட நம்ம வீட்லயே செய்யும் போது இன்னும் சூப்பரா இருக்கும் டேஸ்ட், ஃபிளேவர் எல்லாமே. இது பெரிய பெரிய murukku, பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி murukku பொரிச்சோமோ அதே மாதிரி மெத்தட் தான் இதையும் நம்ம பொரிக்க போறோம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு இதை பொரிங்க. அப்பதான் உள்ள ஃபுல்லா மாவு இல்லாம நல்லா குக் ஆகி வரும். கலர் மாறினோடனே ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு எடுங்க. Murukku எண்ணெயில வேக வேக நம்ம கலர் மாறும். அதுக்கப்புறம் ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். கலர் மாறிடுச்சு. ஆயில இருந்து இப்ப எடுத்துட்டு இன்னொரு பிளேட்ல மாத்திக்கலாம். ஒரு கிலோ மாவு போட்டு கிட்டத்தட்ட எவ்வளவு murukku கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? இதை நம்ம வீட்லயே செய்யும் போது எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். அதிகமான குவான்டிட்டி செய்யறதுனால எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடலாம். நான் செய்யற அளவுகளோட செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. நீங்க இந்த தீபாவளிக்கு என்னெல்லாம் snacks பண்ணிக்கிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முறுக்கோட கிரன்ச்சினஸ் நீங்களே பாருங்க எப்படி நல்லா நொறுங்கி உடையுதுன்னு. இந்த தீபாவளிக்கு நிறைய videos என்னோட சேனல்ல ஷேர் பண்ணிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்றேன். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.